கூட்டுறவு துறையா கூட்டு போட்டு கொள்ளையடிக்கும் துறையா என்று அறப்போர் இயக்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அதன் செய்திக்குறிப்பில், கடந்த மூன்று ஆண்டுகளில் மக்கள் வரி பணத்தில் சுமார் ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடி ரூபாய் தள்ளுபடி கொடுத்த திமுக அரசு மோசடியாக தள்ளுபடி பெற்ற மோசடிவாதிகள் விவரங்களை வெளியிட தயங்குவது ஏன்? அதிமுக ஆட்சி காலத்தில் போலியாக சேர்ந்தவர்கள் என்று நாற்பத்தி நான்கு லட்சம் மோசடிவாதிகளை கண்டுபிடிக்க மூன்று ஆண்டு எடுத்துக்கொண்ட அமைச்சர் அவர்கள் மோசடிவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க எவ்வளவு ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார்? மோசடியாக பெற்ற நகைக்கடன் தள்ளுபடி, வேளாண் கடன் தள்ளுபடி மற்றும் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி ஆகிய தொகைகளை மீட்க எவ்வளவு ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார்? அதிமுக ஆட்சியில் போலியாக கூட்டுறவு சங்கங்களில் நுழைந்த மோசடிவாதிகள் மீது நடவடிக்கை எடுப்பாரா அல்லது வேடிக்கை மட்டும் பார்த்து மோசடிவாதிகளுக்கு துணை போவாரா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.